ஒன்று நன்மை இருக்குது அப்படின்னா அந்த நல்ல விஷயங்களை நல்ல விதமாக நம்ம பயன்படுத்தி கொள்ளல அப்படின்னா கடுமையான தீமைகள் இருக்கின்றன. ஒரு போன்ல வந்து நல்லது மட்டும்தான் வருதா, நல்ல செய்திகள் மட்டும்தான் வருதா? எவ்வளவு தீமையானது. இன்னைக்கு லைவ் என்ற பேர்ல ஏராளமான விஷயம் தீமைகள் உள்ளாத இருக்க, அந்த தீமையிலிருந்து நம்ம என்ன செய்யணும், நம்ம மிதா மிதமாக நிதானமாக அதிலிருந்து நடுநிலையாக இருந்து கொண்டு ஒவ்வொன்றையும் பயன்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக அதுல தீமை எல்லாம் பார்த்து போராமப்படுறீங்களோ அதனுடைய நம்முடைய வாழ்க்கை அல்ல. எதையெல்லாம் கொண்டு நாம் வாழ வேண்டும், இது இருந்தால்தான் வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுல யாருக்கும் எந்த போராமையும் கிடையாது, எந்த ஒரு தற்பெருமையும் கிடையாது. போராமைக்காரன் போராமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்கை விட்டு, போராமைக்காரன் போராமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்கை விட்டும் இறைவனிடம் கண்டிப்பாக நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். போராமைக்காரன் போராமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்கை விட்டும் என் இறைவனை எங்களை நீ பாதுகாத்துக் கொள்வாயாக. எங்களுக்கும் யார் மீது எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்னைக்கு வந்து மனிதர்களுடைய வாழ்க்கை என்பது எல்லா நிலைகளிலும் போராமை என்பது எல்லோரிடத்திலும் இருக்கிறது. போராமை என்பது எல்லோரிடத்திலும் இருக்கின்றது. இந்த போராமை எப்படி உருவாகுது, என்ன காரணத்தினால அந்த போராமை வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்தா, சக மனிதர்கள், நம்மளோடு இருக்கக்கூடியவர்கள், நம்முடைய உறவினர்கள், இல்லை நம்முடைய சொந்தங்கள் நிலையில தான் போராமைகள் உருவாகுது. அந்த போராமை என்பது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு கொண்டு போகுது அப்படின்னா, தீமை செய்யக்கூடிய அளவுக்கு. சில நேரங்கள்ல அவர்களை வந்து நயவஞ்சமாக பேசக்கூடியதும் அவர்களை குற்றம் குறைகளாக பேசக்கூடிய நிலைக்கும் இந்த மனிதர்கள் போயிடுறாங்க. அப்ப எவ்வளவோ தீமைகள் நிறைய இருக்கு, எவ்வளவோ தீமைகள் மனிதனுக்கு நிறைய தீமைகள். படைப்புல வந்து ஏராளமான தீமைகள் இருக்கின்றன. படைப்புன்னா சாதாரண விஷயம், படைப்புல நன்மை மட்டும் இல்லை, அந்த நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்வதற்காக நாம் முனையும் போது கூட அது நல்லதுதான், எனக்கு இது இருந்தா வாழலாமே என்று நீங்க முனைந்தா கூட அதுலேயும் தீமைகள் இருக்கின்றன. ஒன்று நன்மை இருக்குது அப்படின்னா அந்த நல்ல விஷயங்களை நல்ல விதமாக நம்ம பயன்படுத்தி கொள்ளல அப்படின்னா கடுமையான தீமைகள் இருக்கின்றன. ஒண்ணு வேணும், அந்த வேண்டும் என்று இருக்கும்போது அது தேவையின் அடிப்படையில அது நம்மள்ட்ட அளவோடு நாம் அதை பயன்படுத்தி கொள்ளும் போது நன்மைகள் இருக்கின்றன. போன் இருக்கு அப்படின்னா நல்லதும் இருக்கின்றன, கெட்டதும் இருக்கின்றன. போன்ல வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள்.
ஒரு மனிதன் வந்து ஒரு பாடல் படிக்கிறான், அந்த குரல் வந்து நம்மளுக்கு கேட்கறதுக்கு இனிமையா இருக்கு, அந்த பாடல்ல சில அர்த்தங்களும் இருக்கு, நல்லா வந்து தத்துவங்களும் இருக்கு, அது வாழ்க்கைக்கு உண்டானதா இருக்கு, அது நன்மைகள் இருக்கின்றன. அதையே நாம் வந்து அந்த பாடல் தான் இசை தான் நம்முடைய வாழ்க்கை என்று போகும்போது கண்டிப்பாக அது என்ன போயிருக்கிறது, தீமைகள் நிறைய சேர்ந்து விடுகிறது. இன்னைக்கு அந்த அந்த நிகழ்வுகள் கொண்டு, அந்த பாடல்கள், அந்த ஆடல், அந்த கச்சேரிகள், இசைகள் கொண்டு எவ்வளவு பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க, ரசித்துக் கொண்டு இருக்கிறார்கள், எவ்வளவோ பணம் புகழ் எல்லாம் சம்பாதிச்சு கொண்டு இருக்கிறார்கள் என்று நம்ம நினைக்கலாம். ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிலை வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு தெரியாதுங்க. இன்னைக்கு ஒரு நம்ம குற்றம் செஞ்சுட்டோம் அப்படின்னா மனிதனுடைய சட்டங்கள், மனிதன் இயற்றப்பட்ட சட்டங்கள் வந்து வெளிப்படையான தீமைகள் தான் அதுக்கு தண்டனை கொடுக்கப்பட நினைக்கிறேன். இந்த இசையை ரசிக்கிறது, பாடல் ரசிக்கிறது, அதிலேயே போதையாக போறது, ஏன்னா இதே மாதிரி இருக்கக்கூடிய அந்த தீமைகள் வந்து மன ரீதியான தீமைகள், அது வந்து யாராலையும் அதுல வந்து மீட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட தீமைகள் படைப்பிலே நிறைய இருக்கின்றன. நம்ம கண்டுபிடிக்கிறது, நம்ம ஆசைப்படுவது எல்லாமே நிறைய தீமைகள் அங்கே இருக்கின்றன. ஒரு போன்ல வந்து நல்லது மட்டும்தான் வருதா, நல்ல செய்திகள் மட்டும்தான் வருதா, எவ்வளவு தீமையானது. இன்னைக்கு லைவ் என்ற பேர்ல ஏராளமான விஷயங்கள், நைட்ல ஒரு மனுஷன் தூங்கிக்கிட்டு இருக்கிறது கூட அப்படி வீடியோ வச்சிடறாங்க. கணவனும் மனைவி தூங்கி கொண்டு இருக்கக்கூடிய அந்த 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 லைவான அந்த இதை கூட இன்னைக்கு வந்து யூடியூப்ல ஓப்பன் பிளஸா விட்டாச்சு. அதை பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி தூங்குவாங்க, எப்படி உருளுவாங்க, எப்படி பிறழுவாங்க அப்படின்னு. அப்ப இதே போன்று உன்னை வந்து நன்மைக்காக ஒன்று இருக்குது அப்படின்னா அதுல தீமைகள் கலந்துருக்கு. இரவு இருக்குது. இரவு என்பது நன்மையா தீமையா என்று கேட்டால் கண்டிப்பாக அது நன்மை தான். நம்ம பகலிலே கண்டிப்பாக வாழ முடியாது. நம்மளுக்கு ஓய்வு இருப்பதற்கும் நம்முடைய உடல் வந்து வெப்பத்தை தணிந்து கொள்வதற்கும் குளிர்ச்சிகள் தேவைப்படும் போது நம்ம கண்டிப்பாக இரவு தேவைப்படுகிறது. அப்ப இரவில் வந்து தீமை இருக்கிறதா என்று சொன்னால் கண்டிப்பாக தீமை இருக்கிறது. இரவு எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு முளைப்புக்காகவும் இன்று வந்து போனை வைத்துக் கொண்டு வீட்டில் வந்து படிக்கக்கூடியவர்கள், இன்னும் வந்து இளைஞர்களா இருக்கக்கூடியவங்க, அதில் வந்து முழுக்க முழுக்க அதை ரசிக்கக்கூடியவங்க தூங்குறதே வந்து மூணு மணி நாலு மணி ஆயிடுது. அப்ப இரவை நம்ம எப்படி நன்மையான இரவை எப்படி வந்து நம்ம தீமையா மாத்திக்கிறோம் அப்படிங்கிறதா. அப்ப இரவுல தீமைகள் கண்டிப்பாக இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் இருக்கின்றன, கண்ணுக்கு தெரியாத எவ்வளவோ கிருமிகள் எவ்வளவோ நமக்கு இருக்கின்றன. ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா நல்ல பொருள் தான், அதை வந்து அடிக்கடி நம்ம என்ன செய்யணும், சுத்தப்படுத்தி, நம்ம புழங்குற பொருளா இருந்தா கூட அடிக்கடி நம்ம என்ன செய்யணும், சுத்தம் செய்து கொண்டே இருக்கணும். இல்லை என்று சொன்னால் இருக்கக்கூடிய கிருமிகள், அதாவது கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், அதுவும் தீமையா இருக்குன்னா அது நன்மையும் இருக்கின்றன. நல்ல கிருமிகளும் இருக்கின்றன, கெட்ட கிருமிகளும் இருக்கின்றன. நீங்கள் தினமும் துடைத்துக் கொண்டிருந்தால் அது நல்ல கிருமிகள் சேரும். அந்த நல்ல கிருமிகளை நீங்க வந்து துடைக்கல அப்படின்னா அதுவே என்ன செய்யும், செத்து கெட்டதாக அங்க மாறிவிடும். இப்ப இதே போன்றுதான் இறைவனுடைய படைப்பில் நல்லதும் இருக்கின்றன, கெட்டதும் இருக்கின்றன. அப்ப இரவின் தீங்கை விட்டும் நம்ம என்ன செய்யணும், பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இரவை நம்ம எப்படி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இரவு இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யாது, நம்மளோட பகல் நேரத்துல நம்மளுக்கு ஜொலிக்காது. இந்த வாழ்க்கை வந்து சந்தோஷமா இருக்காது, சமாதானமா இருக்காது. ஒரு இரவுல தூங்கலைன்னா அவ்வளவு சொல்லுவோம், தூக்கம் இல்லாம இருக்கேன், தூக்கம் இல்லாம பயணம் பண்ணேன், தூக்கம் இல்லாம நான் வந்து பஸ்ல வந்தேன், தூக்கம் இல்லாம ட்ரெயின்ல வந்தேன், இன்னைக்கு எனக்கு தூக்கமே இல்லை என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை அந்த இரவு நேரத்துல தூக்கம் இல்லை, பகல் நேரத்துல தூக்கம் இல்லாத பத்தி பேச மாட்டாங்க, இரவு நேரத்துல தூக்கம் இல்லாத பத்தி. அப்பவும் இரவின் தீங்கை விட்டும் நம்ம எப்படி நம்மை பாதுகாத்துக் கொள்வது. அதே போன்றுதான் தீமைகள், இருள் பரவும் போது உண்டாக உண்டாகும் தீமைகள். இடி மின்னல், மழை வந்து நல்லதுதான், நம்மளுக்கு வந்து மழை நல்லதுதான், மழை இல்லை என்றால் வாழ முடியாது, மழை கண்டிப்பாக வேண்டும். அப்ப அந்த இடி மின்னலை பார்த்து நம்மளுக்கு பயமாக இருக்கின்றன. அப்ப நல்லது இருக்கின்றன, நல்லதை கொண்டு இப்ப தீமையும் இருக்கின்றன, நல்லது இருக்கின்றன. அது பெரும்பகுதி உடனே யாரையும் தாக்குவதில்லை. அது யாரையா தாக்கி விட்டால் என்ன செய்ய வேண்டியிருக்கு, அது பயங்கரமான தீமை இருக்குன்னா. அதிகமான மழைகள் வந்துட்டாலும் என்ன செய்ய வேண்டியிருக்கு, நம்மளுக்கு அது நன்மை இல்லாமல் இருக்கின்றது. அப்ப இறைவனுடைய படைப்பு என்பது தீமைகள் உள்ளதாக இருக்கு. அந்த தீமையிலிருந்து நம்ம என்ன செய்யணும், நம்ம மிதா மிதமாக நிதானமாக அதிலிருந்து நடுநிலையாக இருந்து கொண்டு ஒவ்வொன்றையும் பயன்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக அதில் தீமை இல்லை. அதே போன்றுதான் போராமைக்காரன் போராமை கொள்ளும் போது உண்டாகும் தீ. இதுக்கு எங்காவது தண்டனை இருக்குதா? போராமைப்பட்டவன் அல்ல, அவன் யார் போராமைப்படுகிறானோ அதனுடைய தீமையும் போராமைப்படும்படி நம்ம பெருமையாக வந்து வாழ்றான் பாத்தீங்களா, இந்த இரண்டும் போராமைப்படுபவனுக்கும் தீங்கு இருக்குது. அந்த பெருமையாக தற்பெருமையாக பெருமையாக வாழ்றான் பாத்தீங்களா, அவனை பார்க்கும் போதுதான் என்ன செய்யிருக்கு, அதிகமாக போராமை வருகிறது. அப்ப யாருக்கு அறியாதவங்களா, நம்மளுக்கு தெரியாதவங்களா என்று கேட்டால் கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்கக்கூடியவங்க, நம்ம கூட இருந்து வரக்கூடிய சில மனிதன் வந்து என்ன செய்யறான், வளர்ந்துடுறான். வளர்ந்த பிறகு எப்படி போராமை வருகிறது, நம்மளை விட வளர்ந்துட்டான் என்று ஒரு போராமை வருகிறது. ஆனால் அந்த போராமை என்ன செய்யுது அப்படின்னா, போராமையாக நடந்து கொள்ளக்கூடியவனையும் பாதிக்கப்படுகிறது, போராமை படக்கூடியவனை என்ன செய்யுது, அது பாதிக்கப்படுகிறது. போராமை தேவையா? இப்ப நம்ம ஒரு பார்த்து போராமைப்படுறோம், இல்ல நான் வந்து பிறப்பு தற்பெருமையா இருக்கிறேன் அப்படின்னா அதை கொண்டு ஏதாவது நம்மளுக்கு கிடைக்குதான்னு நீங்க உழைத்தால் மட்டும்தான் கிடைக்கும். நீங்க போராமைப்படுறதுனால உங்க அபரிமிதமா ஏதாவது கிடைச்சிடாது. நீங்கள் தற்பெருமையாக நடந்து கொள்றதுனால உங்களுக்கு உழைக்காம எதுவும் கிடைச்சிடாது. எதுவாக இருந்தாலும் அதை பெற்றுக்கொள்வதும் அதை அளிப்பதும் அது நம்முடைய கையில தான் இருக்கிறத தவிர வேறு யாருடைய கை. நம்ம மீது ஒரு பெருமை தற்பெருமையாக நம்ம நடந்து கொள்ளும் போது, நம்ம பெருமையாக பிறட்ட காமித்துக் கொள்ளும் போது அதனால நம்மளுக்கு ஏதாவது லாபம் இருக்கின்றதா? நாம் வந்து போராமைப்படுறதுனால அது நம்மளுக்கு எதுவும் கிடைச்சு விடுகிறதான்னு சொன்னால் கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா, ஒரு மனிதன் என்னை வந்து காமிக்கிறான் அப்படின்னா நல்லெண்ணம் கொண்டுதான் நம்ம காமிக்கிறான். அந்த பொருள் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்ற தவிர்த்து நம்ம வந்து அதை முதல்ல போராமை கண்ணோட பாக்குறது நம்மளுக்கு பெரிய பெரிய ஒரு தீமையாக இருக்கு. ஏன்னா நான் நம்பிக்கையின் அடிப்படையில நம்மகிட்ட வந்து ஒரு அன்பை வந்து வெளிப்படுத்தக்கூடிய நிலையில இருக்குது. இன்னைக்கு வந்து கல்யாண வீட்டுக்கு போறாங்க, ஏன்னா ஒரு ஆடம்பரமான கல்யாணம் பார்த்துட்டு போறாம போடுறான். ஏன்னா நம்முடைய பிள்ளைக்கு இப்படி கல்யாணம் பண்ணல, ஆனா தன்னை வந்து என்ன செய்யறான், ஆதரவு படுத்திக்கிறான். சரி, இது வந்து பெருமையாக இருக்குது, தற்பெருமையாக இருக்குது அப்படின்னு. நீங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொன்றும் என்ன செய்றீங்க, பொறாமையாக பார்க்கப்படும், அது கடுமையான தீமை இருக்குங்கிறான். அப்புறம் ஒரு கடையில் இருக்கக்கூடிய பொருட்களை பார்த்தா அந்த கடையில இருக்கக்கூடிய பொருட்களை பார்த்து நம்ம வந்து பொறாமப்படுறது. அந்த கடையில இருக்கக்கூடிய பொருள் எனக்கு தெரிந்தவங்களோ எங்களுடைய நட்பு வட்டாரத்திலேயோ இருக்கக்கூடிய ஒரு மனிதன்கிட்ட இருந்தால் நமக்கு என்ன செய்யுது, பொறாமை வருகிறது. அப்போ போராமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்குங்கிறான். அது தெரியாது நம்மளுக்கு, சட்ட ரீதியாக தண்டிக்க முடியாது. நான் ஒரு மீது பொறாமைப்படுறேன் அப்படின்னா சட்ட ரீதியாக தண்டிக்க முடியாது, நான் எப்படி வந்து தண்டிக்கப்படுகிறேன் என்பது தெரியாது. இந்த போராமை என்பது என்ன செய்யுது அப்படின்னா மெல்ல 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 நம்மளை வந்து ஒரு மனிதனை வஞ்சிக்கக்கூடிய நிலைக்கும் அந்த பொறாமையான எண்ணங்கள் போகுது. நாமும் கவலைப்பட்டு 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 நம்முடைய வாழ்க்கையில வந்து நாம் இந்த சிறுமை அடைந்து போகக்கூடிய நிலையில் தற்பெருமையாக வாழ்றவனும் சிறுமை அடைந்துவான், பெருமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவனும் நிச்சயமா சிறுமை அடைந்து விடுவான். அதனால் எந்த ஒரு பொருள் மீதும் நமக்கு தேவையில்லாத ஒரு பொருள், அது நமக்கு தேவைப்படலை, தேவைப்படுமே என்றால் கண்டிப்பாக இந்த அகிலம் வந்து இறைவன் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு அது வழங்கி விடுவான். எது நம்மளுக்கு தேவைப்படுகிறது சொன்னால் உணவு தேவைப்படுகிறது, இருப்பிடம் தேவைப்படுகிறது, நமக்கு ஆடை தேவைப்படுகிறது, நம்மளுக்கு நீர் தேவைப்படுகிறது, நம்முடைய வாழ்க்கை அமைதியாக சாந்தம் சமாதானமாக போவதற்கு தேவைப்படுகிறது. தவிர நான் பிறரை பார்த்து போராமைப்பட்டு கொண்ட என்னுடைய வாழ்க்கை நல்லா இல்லை, நான் பிறருக்கு தற்பெருமையாக வாழ்ந்து கொண்டிருப்பதனால என்னுடைய வாழ்க்கை நல்லா இல்லை. இந்த இரண்டுமே, எவன் போராமைப்படுகிறானோ அவனுக்கும் தீங்கு இருக்கின்றன, எவன் போராமைப்படும்படி தற்பெருமையாக இருந்துக்கிறானோ அவனுக்கும் என்ன தீங்கு இருக்கின்றன. போராமைக்காரன் போராமைப்படும் தீங்கு உண்டாகும் தீங்கை விட்டு இரண்டு பேருக்கும் அந்த நிலைகள் இருக்கின்றது என்ற நிலையில நம்ம பார்க்கலாம். அதனால போராமைப்படுவது நம்முடைய பகிரங்கமான ஒரு தீ தீ மாதிரி அது எரிந்து கொண்டே இருக்கும். பார்த்துங்க, சிலவங்க என் வயிறு எரியுது அப்படிங்குவாங்க, எதற்காக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மற்றவங்க வாழ்க்கையை பார்த்து, ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்குன்னா அவன் இறைவன் வழங்கிய அந்த வாழ்க்கை, அது அது அதுல அவன் நரகத்துல போறானா, அது வந்து சுகமான வாழ்க்கை வாழ்றானா. இப்போ ஒரு பெரிய செல்வந்தரா இருக்கிறாரு, என்னுடைய நண்பர் தான். ஏன்னா அவரு நோயாளி ஆயிட்டார், நடக்க முடியாம ஆயிட்டார், கார் இருக்குது, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு. அவர் நம்மளை வந்து துணைக்கு அழைக்கிறாரு. அழைக்கப்படும் போது நான் அவருக்கு துணைக்கு போறேன். நீங்க போகும்போது அவர் உங்களை பார்த்து பொறாமப்படுகிறார். எதை கொண்டு? ஆரோக்கியத்தை பார்த்து பொறாமப்படுகிறார். நாம இதற்கு முன்னாடி அவருடைய பொருளை பார்த்து நாம் பொறாமப்பட்டிருந்தோம். இப்போ என்னுடைய ஆரோக்கியத்தை பார்த்து யார் வந்து துணைக்கு வர்றாங்களோ, ஆரோக்கியமா இருக்கிறாங்களோ அவங்களை பார்த்து ஒரு பொறாமப்படக்கூடிய நிலை இருக்குது. இப்போ அவர் பொருளை கொண்டு அவருக்கு எந்த தற்பெருமையும் நம்மளுக்கு கிடையாது. இப்ப நாம் அவரை பார்த்து என்ன செய்யறோம், இவ்வளவு பொருள் இருந்தும் அவருக்கு எந்த ஒரு பயனும் அளிக்கவில்லையே என்று நம்மளுக்கு தெரியுது. ஏற்கனவே நம்ம பொறாமப்பட்ட அவரை பார்த்து அவர் பலகீனம் ஆயிட்டாரு, அவரால் வந்து ஆரோக்கியம் கெட்டு விட்டது, என்னிடத்துல ஆரோக்கியம் இருக்கின்றன. அப்ப என்னிடத்துல அந்த ஆரோக்கியத்தை பார்த்து என்ன செய்யறான் ஒரு மனிதன் வந்து பொறாமப்படுறான். அப்ப மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னா, நீங்கள் எதையெல்லாம் பார்த்து பொறாமப்படுறீங்களோ அதனுடைய நம்முடைய வாழ்க்கை அல்ல. எதையெல்லாம் கொண்டு நாம் வாழ வேண்டும், இது இருந்தால்தான் வாழ வேண்டும் என்று நினைக்கிற பார்த்தீங்களா, அதுல யாருக்கும் எந்த பொறாமையும் கிடையாது, எந்த ஒரு தற்பெருமையும் கிடையாது. அதனால ஒவ்வொரு நேரமும் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னா, பொறாமைப்படக்கூடிய நிலை நம்முடைய வாழ்க்கை வேணாம். மற்ற அடுத்தவர் மற்றவர் அடுத்தவங்க பொருளை நம்ம என்ன செய்ய வேண்டாம், ஏற்று நாம் பார்க்கணும். அந்த கண் திட்டை கொண்டு நம்ம பார்க்கவே வேண்டாம். ஏன்னா நம்ம அது நம்மளுடைய வாழ்க்கை, அது வாழ்க்கையில் அதை ரசிச்சுட்டு போயிடணும். எப்படி கடலை ரசிக்கிறோமோ, எப்படி மலையை ரசிக்கிறோமோ, எப்படி மயில் மான் குயில்கள் இந்த குழந்தைகள்லாம் எப்படி ரசிக்கிறோமோ அதே மாதிரி பார்த்து நினைச்சிடும். ஒரு கடை இருக்குது, போறோம், பொருட்காட்சிக்கு போறோம், எவ்வளவோ இருக்குது, ஏன்னா ரசிச்சுட்டு போயிட்டே இருக்க முடியுமே தவிர அதை அனைத்து நாம் அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நிலைக்கு நாம் போகவே வேண்டாம். ஒவ்வொரு மனிதனும் சம்பாதிச்சு வைத்தது கேடாக சம்பாதிச்சிருக்கானா, எத்தனை பேரை ஏமாத்தி சம்பாதிச்சிருக்கானா என்பது நமக்கு தெரியாது. அதனால் அதன் மீது நம்மளுக்கு என்ன செய்யணும், ஆசை கொள்ள வேண்டாம். ஒரு மனிதன் வந்து உயர்ந்த கார்ல போறான், எங்க போய் பஞ்சராகி நிற்கும் தெரியாது, எங்க போய் இடிச்சுக்கிட்டு இருக்கு நமக்கு தெரியாது. அதன் மீது நம்மளுக்கு என்ன செய்ய வேண்டாம், ஒரு போராமையும் நம்மளுக்கு ஆசையும் கண்டிப்பாக வேண்டாம். நம்மளுக்கு எது வழங்கப்பட்டிருக்கிறதோ அந்த வழங்கியது இறைவன் வழங்கியது சிறப்பானது. அந்த வழங்கிய வாழ்க்கை மிகவும் அழகானது. இறைவன் எதை வழங்குகிறானோ அதுவே நம்மளுக்கு ஒரு அருட்கொடையாக இருக்குன்ற அடிப்படையில நாம் பொறாமைப்படுவதிலிருந்து கண்டிப்பாக விலகி கொண்டால் அது மிகப்பெரிய தீமை, அது பெரிய நெருப்பாக நரகமாக நரகமாக இருக்கின்றது என்ற அடிப்படையில அத்தியாயம் quran பேசுது. அத்தியாயம் வந்து நூத்தி பதிமூணுல அழகான ஒரு விஷயத்தை சொல்லி காமிக்குது. அஞ்சாவது வசனம், போராமைக்காரன் போராமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்கை விட்டு, போராமைக்காரன் போராமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்கை விட்டும் இறைவன் கண்டிப்பாக நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், பாதுகாக்கணும் பாதுகாக்கணும் தற்பெருமையாக வாழ்றதில்லை, சரிங்களா? ஏன்னா பிறர் கண்களில் பிறர் கண்களுக்கு வந்து நம்ம ஆடம்பரமாக காமிக்காம நம்முடைய தேவைகள் என்ன இருக்குதோ அதன் அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொள்ள வேண்டும். பிறருக்கு பெருமையாக காமித்து விட்டு, தற்பெருமையாக காமித்து விட்டு அவன் கண் பட்டுட்டான் இவன் கண் பட்டுட்டான் என்று தீமைகள் வரும்போது சொல்லாதீங்க. அந்த தீமைக்கு காரணமும் நீங்க தான். உங்கள்கிட்ட அதிகமாக பொருள் இருக்கு என்ற தற்பெருமையோடு வாழ்ந்ததுனால் உங்களுக்கு அந்த தீமைகள் வருகிறது என்பது நம்மளுக்கு தெரியாது. இது இறைவனுடைய வாக்காக இருக்கின்றது. போராமைக்காரன் போராமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்கை விட்டும் என் இறைவனை எங்களை நீ பாதுகாத்துக் கொள்வாயாக. எங்களுக்கும் யார் மீது அவர்களுடைய பொருள் மீதும் அவருடைய ஆரோக்கியத்தின் மீதும் அவருடைய செயல்பாடுகள் மீதும் எங்களுக்கும் அவர்கள் மீது போராமை இல்லாதபடி எங்களை நீ பாதுகாத்துக் கொண்டு எங்கள் மனதை நீ உறுதிப்படுத்த செய்வாயாக. நீ எதை எங்களுக்கு வழங்கினாயோ அதில் ஒரு நல்ல வாழ்க்கையாக நாங்கள் வாழ வேண்டும் என்று நாம் முன்னிடமே அந்த காரியத்தை கண்டிப்பாக ஒப்படைக்கிறோம். இறைவன் போதுமானவன்.